ராமேஸ்வரத்தில் இருக்கிற முக்கியமான நாலு லிங்கங்கள் அது என்னங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். காசி, ராமேஸ்வரம் இதெல்லாம் சிவனுக்கு முக்கியமான ஒரு திருத்தலம் இல்லையா? ராமேஸ்வரம் கோயிலில் இருக்க நாலு அதிசய லிங்கம், உப்பு லிங்கம், மணல் லிங்கம், இதை பற்றிலாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்தியாவில் பல கோயில்கள் இருக்குன்னு ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு சிறப்பம்சம் இருக்குது. அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்தது. காசிக்கு நிகராக போற்றப்படும் ராமேஸ்வரம் திருக்கோயில் ராமாயணத்துடன் தொடர்புடையது. சீதாதேவி ராவணனிடமிருந்து மீட்கப்பட்ட பின் தன்னுடைய கற்பை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செஞ்சாங்க. அப்போ அந்த அக்னி சூடு அக்னி பகவானாலே வந்து தாங்க முடியாததாக இருந்ததுனால அவர் கடலில் மூழ்கி தன்னோட வெப்பத்தை தணித்து கொண்டார். அந்த கடல் தாங்க ராமேஸ்வரத்தில் இப்போ இருக்க அக்னி தீர்த்தம். ராமேஸ்வரத்தில் இருக்கிற மற்ற லிங்கங்கள், காசிலிங்கம் ராவணனை வதம் செஞ்சதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட நினைத்தார். ராமபிரான் ஆணைக்கிணங்க காசியிலிருந்து அனுமன் கொண்டு வந்த காசிலிங்கம் இந்த லிங்கம் இன்றைக்கும் ராமேஸ்வரம் கோயிலில் இருக்குது. மணல் லிங்கம் காசி விஸ்வநாதருக்கு நிகராக போற்றப்படக்கூடியதாக சீதாதேவியால் மணலால் உருவாக்கப்பட்ட ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி சிவலிங்கம் இவர் தாங்க மூலவர். இதுதான் இந்த கோயிலோட மூலவராகவே இருக்குது. உப்புலிங்கம் மற்றொன்று பாஸ்கரியர் அப்படிங்கிற அம்பாள் பக்தர் உருவாக்கிய உப்புலிங்கம். ஒரு முறை கோயிலில் உள்ள மணல் லிங்கம் மணலால் செய்யப்பட்டு இருக்க முடியாது, மணலால் செய்யப்பட்டுருந்தா அபிஷேகம் செய்யும்போது அது கரைஞ்சிருக்கும் அப்படின்னு தர்க்கம் நடக்குது. அப்போ அங்கே வந்திருந்த அம்பாள் பக்தர் பாஸ்கராயர் இல்லை இல்லை மணலால் தான் செய்யப்பட்டது அப்படின்னு வாதம் செய்கிறாரு. இதை மற்றவங்க வந்து மறுக்கிறாங்க, யாருமே வந்து இதை நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, மற்றவர்கள் நம்ப மறுத்ததுனால இப்போ நான் ஒரு உப்புலிங்கம் செஞ்சு அதுக்கு அபிஷேகம் செஞ்சு பா காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொன்னது போலவே ஒரு உப்புலிங்கம் செஞ்சு அபிஷேகமும் செய்கிறாரு. லிங்கம் கரையலை. அம்பாள் பக்தனாக சாதாரண மனுஷனாக இருக்கக்கூடிய நான் செஞ்ச உப்புலிங்கமே அபிஷேகம் செய்கிறப்ப கரையலைனா, எம்பெருமான் மகாவிஷ்ணுவோட அவதாரமான ராமபிரானின் மனைவியான சீதாதேவி செஞ்ச மணல் லிங்கம் கரையாமல் இருப்பதில் என்ன அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உப்பு லிங்கத்தை வஜ்ராயுத லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வழிபட்டால் சகல நோய்களும் குணமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ராமேஸ்வரத்தில் சிவராத்திரி அன்னைக்கு காலையில் திறக்கும் கோயிலை மறுநாள் பிற்பகலில் தான் மூடுவாங்க. இரவு முழுவதும் ஆலயத்தில் அபிஷேக ஆராதனைகள் வந்து நடக்குங்க. தேவாரம், திருவாசகம், ருத்ர சமக பாராயணங்கள் தொடர்ந்து ஒலிக்கும். நான்கு ஜாமங்களிலுமே தனித்தனி அலங்காரத்தில் சுவாமி திருவீதி உலா வந்து அருட்பாலிப்பார். அதுக்கப்புறம் ஃபோர்த்து ஸ்படிகலிங்கம். ராமேஸ்வரம் கோயிலில் கர்ப்ப கிரகத்தில் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஸ்படிகலிங்கம் ஒன்று இருக்குது. இந்த லிங்கத்துக்கு தினமும் காலையில் அஞ்சு மணி முதல் ஆறு மணி வரையும் பாலாபிஷேகம் நடக்குங்க. நெக்ஸ்ட் டைம் ராமேஸ்வரம் போகும்போது மறக்காமல் நான் சொன்ன இந்த லிங்கங்கள்லாம் வந்து பார்த்துட்டு வாங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.